Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி புதினாவை வச்சு Andhra style இல் ஒரு புளி பச்சடி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முட்டைகோஸ் வச்சு ஒரு அருமையான கூட்டு ரெசிபி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கூட்டுங்க. இந்த பச்சடியை நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது மென்னி அடைக்காமல் இருக்கும். இந்த பச்சடிக்கு பிசைஞ்சு சாப்பிட தொட்டுக்கிறதுக்கு சரியான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நம்ம மாடி தோட்டத்துலேருந்து பறித்த புதினா வாஷ் பண்ணி ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 7-8 பல் பூண்டு, 7-8 குண்டு மிளகாய், நல்லா நம்ம கையால் ஒரு கை உளுந்து, முழு உளுந்து. நீங்கள் தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து கூட வச்சுக்கலாம். இதை இன்னுமே Andhra style இல் அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தனியாக வச்சுக்கோங்க. ஒரு 2-3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பொருளுமே என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் இது தனியா விதைகள் வச்சுக்கோங்க, முழு மல்லி, அதுக்கப்புறம் 2-3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டும் என்கிட்ட இல்லாததுனால அது இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். அப்போவுமே சூப்பராக இருந்ததுங்க. இன்னும் அதை வச்சு செஞ்சோம் அப்படின்னா அச்சு அசல் அப்படியே ஆந்திரா புளி பச்சடி மாதிரியே இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிப்பு கடாய் வச்சு நம்ம பச்சடிக்கு வச்சுருக்கிற அந்த சாமான்களை எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மிளகாய், அந்த உளுந்து எல்லாம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரட்டும். வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா பழுத்த தக்காளி, இந்த புளி பச்சடிக்கு நம்ம தக்காளியும் வைக்க போகிறோம், புளியும் வைக்க போகிறோம். அப்போ தான் Andhra style இல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குண்டு மிளகாயும் பார்த்திங்கன்னா ஆந்திரா மிளகாய் நல்லா காரசாரமாக இருக்கும். நான் காம்போடையே அரைக்க போகிறேன். நல்லா ஒரு 8 மிளகாய் கிட்ட எடுத்திருக்கேன். ஒரு பேசன் புதினா. இது நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எனக்கு கிடச்ச புதினா. பானு ஆர்கானிக் கார்டன்னு ஒரு கார்டன் சேனல் வச்சுருக்கேன். உங்களுக்கு கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் அந்த சேனல்லையும் விசிட் பண்ணி வீடியோஸ்லாம் இருக்குது பாருங்கள். என்னோடய சேனலில் கிச்சன் கம்போஸ்ட் பற்றி நான் மெயினாக டாபிக் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லத்தரசிகள் கண்டிப்பாக பார்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த புதினா சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. புதினாவோட பச்சை கலர் மாறவே கூடாது. ஒரு சின்ன அரிநெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளவுதான் இந்த புளி பச்சடிக்கு. கண்டிப்பாக புளியும் வைக்கணும், நீங்கள் தக்காளியும் வைக்கணும். அதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, உதிர் உதிரான சாதத்தில் நல்ல நல்லெண்ணெயை தாராளமாக 2-3 ஸ்பூன் விட்டு இந்த பச்சடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இப்போ முட்டைக்கோஸ் வச்சு ஒரு கூட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான கூட்டு. பயத்தம்பருப்பு ஒரு சின்ன டம்ளர், ஒரு பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். இண்டாலியம் கிண்ணமில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி. நான் டேரெக்டாக தாங்க கூட்டு பண்ணுவேன். ஏன்னா பாசி பருப்புன்னு சொல்லக்கூடிய பயத்தம்பருப்பு ரொம்ப சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். இது ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். கோஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக வெந்து வந்துடும். இது ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு மூடி வச்சுருங்க. சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நல்லா பழுத்த தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கூட்டு கடுக்காமல் நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இந்த பயத்தம்பருப்பு எடுத்து நீங்கள் கையால் அப்படி மசிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக மசிஞ்சு வரணும். இப்போ ஒரு இலை பதத்துக்கு விரிஞ்சு பயத்தம்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. இந்த கூட்டுக்கு தேவையான கல் உப்பு. உப்பு சேர்ந்த மாத்திரத்தில் இந்த பயத்தம்பருப்பு இன்னுமே நல்லா குழைய வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இலை மாதிரி மசிச்சாக்கா இலை பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் குழையணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம். இது நல்லா குழைய வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு 3 பத்தை தேங்காய், காரம் இருக்கிற குண்டு மிளகாய் நல்லா பெருசாக ஒரு மிளகாய், 1/4 டீஸ்பூன் சீரகம், எல்லாமே பச்சையாக தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இதை மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி கூட்டு குழைய வெந்ததுக்கப்புறம் சேர்த்துருங்க. எனக்கு கூட்டு வெந்துருச்சுங்க. அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பணலை ஃபுல்லாகவே கம்மி பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இது கொதிச்சா போதும். ரொம்ப அருமையான முட்டைக்கோஸ் கூட்டு. பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்குங்க. ஓவர் நைட்டு கொண்டக்கடலை கூட நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு கருப்பு சன்னா இல்லை சுண்டல் சன்னா அது கூட சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிர்னு சொல்லக்கூடிய எந்த விதமான பயிராக இருந்தாலும் வேக வச்சு சேர்த்திங்கன்னா இந்த கூட்டு இன்னுமே சுவையாக இருக்கும். பச்சையாக பெருங்காய பவுடர் போட்டேன். கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டுறேன். இழுப்ப கரண்டியில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அந்த கூட்டு மேலே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை போட்டேன். பச்சையாக கொஞ்சம் பெருங்காய பவுடர் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயை அது மேலே கொஞ்சம் விட்டுருங்க. அவ்வளவுதான், நம்ம கூட்டுக்கு தாளிப்பு செஞ்சாச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி கூட்டுங்க. எப்போவுமே இந்த புளி பச்சடி பிசைஞ்சு சாப்பிடும்போது கூட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா மென்னி அடிக்காமல் இருக்கும். சூப்பரான ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இண்டாலியம் கிண்ணத்தில் பைத்தம்பருப்பில் கூட்டு செய்கிறீங்கன்னா நீங்கள் நேரவே செய்யலாம். அடிகனமான வாணலி அல்லது அடிகனமான இந்த மாதிரி இண்டாலியம் பாத்திரத்தில் சமைங்க. நான்ஸ்டிக் பக்கம் போகாதீங்க. நான்ஸ்டிக்கில் சமைக்கிறது பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு கெடுதலான விஷயம். இந்த புதினா புளிப்பச்சடிக்கு கரகரன்னு மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. கரகரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா நம்ம Andhra style புதினா புளி பச்சடி ரெடி. ஒரு 2 பொருள் மிஸ் ஆகிடுச்சு, தனியா, பச்சை மிளகா. நீங்கள் அது ரெண்டும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். கூட்டு பார்த்தீங்களா, பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லையா? இதை கூட நீங்கள் சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.